எல்லோருக்கும் வணக்கம் சரத்குமார் சார் அண்ட் ஃபேமிலி வெல்கம் ஆல் திருமணத்துக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன் ஏற்கனவே சார் சொல்லியிருந்தாங்க ஸோ அந்த மரியாதை மட்டும்தான் இன்னைக்கு வித் கப்பல்ஸ் சார் அஸ்காம் ஸோ அவங்க அவங்களோட பேசுவாங்க இப்போ இதுக்கப்புறம் வந்து இஸ் நோ கொஸ்டின் ஆன்சர் அட் ஆல் ஸோ அவங்க மீடியில் என்ன பேசுகிறாங்களோ தட் பீ டேக்கிங் சார் ப்ளீஸ் Uh, thank you so much for coming. Uh, all, uh, everyone of my press, Kumar as well, thank you for coming. I'm sorry I don't speak Tamil as yet, but I'm learning very, very quickly. I know Sapper Tani, and Pondati, <laughs> but within a few months I will learn Tamil because you all are my people. Bombay is not my home anymore, Chennai is my home, and you all are my people. Um, my name is Nikolai Sachdev, I haven't met you all before, so I'd like to introduce myself. And i married to this beautiful woman who you all know very well. Um, she said after marriage, she wanted to change her name. Mm -hmm. Of course, she wanted to, she will never lose Sarat Kumar in the middle, but she wanted to have Varanakshmi Sarat Kumar Sachdev. But I would not have that. She will always remain and retain her name as Varanakshmi Sarat Kumar. I will be taking her name. So I will be known as Nikolai Varanakshmi Sarat Kumar Sachdev. And so will my daughter. So, Sarat Kumar, his legacy, and my wife's legacy will live, live on forever. So, that's what I'm going to do for my wife. Um, you all know my wife very well, and I thank you so much for loving her and supporting her dreams. I've known her for many, many years. Uh, she may be married to me, but I'm not her first love. I'm not her favorite love. Movies is her only love. I come second. Um, so, I just want to tell you all that. Uh, we've just got married, so uh, we're very, very happy. But from tomorrow, she'll be acting again, so we have no breaks. The movies will go on, and Sarat Kumar and myself support my wife 100%. Uh, she will always act. Her dreams, her passions, uh, her ambitions, and her acting at Vera level. So please support her, like you all have for all they're these very years. Very level, they're level. They're <laughs> are level.

என்னோட கார் வந்து அவரு பட் என்னோட உயிர் வந்து சினிமா எல்லாருக்கும் தெரியும் ஸோ ஐ திங்க் போட்ஸ் தம் அஜஸ்ட் யூ சப்போர்ட் நிறைய பேர் என்ன கேட்டு கேட்டிருந்தாங்க நீங்க கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்களான்னு உங்களுக்கு பதில் வந்துருச்சு கண்டிப்பா நடிப்பேன் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கூப்பிட்டது நீங்கள் வந்துருக்கீங்க அண்ட் இன்றைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு லன்ச் உங்களுக்காக ஜஸ்ட் டூ தேங்க் யூ கைஸ் உங்களோட ஓவர் த இயர்ஸ் என்னோட சப்போர்ட் பண்றதுக்காக அண்ட் ப்ளீஸ் கண்டினியூங் சப்போர்ட் ஃபார் மீ

ஒரு படம் தேர்தல் சென்று வந்தோம் அதன் பிறகு ஒரு குறுகிய காலத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருமே எனக்கு சொன்னாங்க எல்லாருமே நண்பர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க எல்லோரையும் கூப்பிடுற ஒரு சூழ்நிலை இல்லாதனால முக்கியமாக வந்து எங்களை உருவாக்கிய எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை சகோதரி அதாவது நானும் உங்களில் ஒருத்தன் தான் பத்திரிகையாளராக இருந்து தான் நானும் கலைவளை வந்திருக்கேன் கண்டிப்பாக உங்களை சந்திக்கணும் நிறைய சொன்னி சொல்லி ஒரு கடிதம் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த மாதிரி திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக அவங்க எல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை இன்னைக்கு வந்து சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிருச்சு உங்களுடைய அன்பு ஆசை இன்னைக்கு வந்து பல கேள்விகள் இருக்கலாம் அது இன்னும் நாளைக்கு அந்த கேள்வி பதில் வச்சுக்கலாம் இன்னைக்கு வந்து திருமணத்தை அங்கே கொண்டாட முடியாத சூழல் இன்று கொண்டாடுகிறோம்னு எடுத்துக்கணும் அதுதான் இன்னைக்கு முடியாத சூழல் அது ஒரு எவ்வளோ தூரம் சந்திக்க போனேன் நாலு மூணு சந்தேகி இருபத்தெட்டாம் தேதி பல பேர் வந்து நீங்கள் தனியாக ஒருத்தர் தான் கூப்பிட்டீங்க குடும்பத்தோடு கூப்பிடன்னாங்க அதுக்காக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இருந்து அப்போ அங்கேயும் நீங்கள் தான் இருப்பீங்க அப்போ எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னால் தயார் ஒரு இருபத்தெட்டாம்தேதி டென்டட்டிவ்லி ஃபிக்ஸ்ட் அது அது கன்ஃபார்ம் ஆனால் கூட மறுபடியும் ஒரு தகவல் வரும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கிற சீஜன் அவங்க சொல்லிட்டாங்க ஏன்னா நீக்கா நீக்கி நான் நிக்கில் கூட்ட ஆரம்பிச்சேன் நிக்கில் ஆகி சச்சிதேவ் ஆனாலும் நிக்ஸ் பீன் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் வந்து வரலட்சுமி வந்து அதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே ஐ ரியலி லைக் டூ ஆஸ் அ பர்சன்

எல்லா மீடியால எல்லாருமே என்னுடைய முப்பதாவது பிறந்த ரொம்ப சிறப்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்கன்னு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி தெரியும் உலகத்தையும் பற்றியும் நீங்க உருவாக்கினவங்க சாதாரண ஒரு நடிகர் ஒரு தயாரிப்பாளர் வந்த என்ன சுப்ரீம் ஸ்டார் என்ற லெவலுக்கு பேரை சூட்டிய தேவி நன்றி போயிட்டு இருந்த சுப்ரீம் மிச்ச தான் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி இருந்து உங்களுடன் அன்பு பாராட்டுவதற்காக